வணக்கம் நண்பர்களே. TET தேர்வு மற்றும் TNPSC தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற இளைஞர்கள் ஸ்கூல் புத்தகத்தை படிச்சுட்டு இருப்பீங்க. தமிழுக்கு அனைத்து பகுதியும் ஸ்கூல் புத்தகத்தில் நம்ம படிக்கணும் தான். கூடுதலாக இலக்கிய வரலாறு புக்கு, ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் இலக்கிய வரலாறு புக்கையும் நம்ம படிக்கணும். அப்படி நம்ம படிக்கிற புக்கு தேவிரா புக்கு தான் அதிகமாக நிறைய பேர் ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க. அந்த தேவிரா புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்களை தொகுத்து தான் இந்த வீடியோவை நம்ம போட போகிறோம். தொடர்ந்து தேவிரா புக்கில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து கொடுக்க போகிறோம். அதுவும் உங்களுடைய syllabus ஓரியன்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை தான் எடுக்க போகிறோம். அதாவது TET தேர்வுக்கோ அல்லது TNPSC தேர்வுக்கோ syllabus இல் என்ன மாதிரியான புலவர்களோ அல்லது அந்த பகுதிகளோ என்ன பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கோ அதற்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்களை தேவிரா புக்கிலேருந்து எடுத்து தான் இந்த வீடியோ நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாரதியார் பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோம். ஒரு மொழி அப்படிங்கிறப்ப அது தாய்மொழியாக நமக்கு இருக்கிற அந்த தமிழ் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதை ஒரு மொழியாவோ அனைவருக்கும் சொந்தமானது அப்படின்னு பார்க்குறத விட அந்த மொழி அப்படிங்கிறது என்னுடைய நாக்கினால் என்னுடைய உடம்புக்குள்ளேருந்து வெளில வர்ற ஒரு சவுண்டு, அது என்னுடையது அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த மொழியின் மீது நமக்கு அதிகமான பற்றும், நம்ம உடல் உறுப்புகளின் மீது நமக்கு எப்படி எவ்வளோ சொந்தம் இருக்கோ அதே மாதிரி நம்மகிட்டேருந்து பிறக்கக்கூடிய இந்த ஒலிக்கும், அதாவது இந்த மொழிக்கும் கண்டிப்பாக கூடுதலான பற்று இருக்கும் அப்படின்னு தான் நம்புகிறோம். அப்படி இருக்கிறப்ப தமிழ் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்டில் பாரதியார் அப்படிங்கிறவரை நம்ம விட்டுட்டு எந்த வரலாறையும் எழுத முடியாது. அந்த அளவுக்கு தற்கால புலவர்களில் மிக முக்கியமானவர் பாரதியார். அதனால் பாரதியாருடைய அவருடைய பிறப்பு திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய எட்டயபுரத்தில் அவர் பிறந்தார். அவர் 1882லேருந்து 1921 வரைக்கும் தான் வாழ்ந்தார். மிக இளமையிலேயே இறந்து போயிட்டார். 39 வயசுலேயே அவர் இறந்துட்டார். பாரதியார் வந்து ஐயர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் அவங்களுடைய அம்மா பெயர் வந்து லட்சுமி அம்மாள், சின்னசாமி ஐயர் இவர்களுக்கு பிறந்தவர். இவருக்கு இயற்பெயர் வந்து சுப்பிரமணியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவரை அழைக்கிறது வந்து சுப்பையா அப்படின்னு அழைப்பாங்க. இவர் வந்து இளமையிலேயே, ரொம்ப இளமையிலேயே இவர் தமிழ் மீது அதிகமான பற்று இவருக்கு இருந்திருக்கு. திருமணம் முடிந்த பிறகு அவர் வந்து ரொம்ப ஏழ்மையில் அவர் இருக்கிறதால ஒரு சில காலங்கள் அவர் காசியில் இருந்து மறுபடியும் எட்டயபுரம் மன்னருடைய அழைப்பின் காரணமாக எட்டயபுரத்திற்கே அவர் வந்தார். அந்த மன்னனுடைய அவையில் இருக்கக்கூடிய எட்டயபுர சமஸ்தான மன்னனுடைய அவையில் இருக்கக்கூடிய புலவர்களால் பாரதி அப்படிங்கிற பட்டம் அவருக்கு கிடைச்சிது. அதனால் அவர் சுப்பிரமணிய பாரதியார் அப்படின்னு தான் அதுலேருந்து அழைக்கப்பட்டார் அவர். இந்த பாரதிங்கிற பட்டம் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, அறிவில் சிறந்த இல்லறத்தாருக்கு, இல்லறத்தோடு வாழுறவங்களுக்கு அறிவில் சிறந்து இருந்தால் அவங்களுக்கு இந்த பாரதிங்கிற பட்டமும், துறவியாக இருந்து அவங்க ஞானி, அதிகமான ஞானத்தை பெற்றிருந்தால் ஞானியில் உயர்ந்தோர சரஸ்வதின்னும் சொல்லுவாங்க. இந்த பாரதி சரஸ்வதி அப்படிங்கிற இந்த பட்டம் கலைமகளுடைய பெயரினால் வழங்கப்படுறது. அது வந்து நம்மளுடைய பாரதியாருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு 100 வருட கால புலவர் தான் இவர். இவருடைய புது கவிதைகள், இவர் புது கவிதை தான் அதிகமாக இவர் அதிகமான நாட்டம் இருக்குது. சுதந்திர வேட்கை காலத்தில் இவர் வந்து நிறையா பாடல்களை எழுதி கொடுத்துருக்காரு. இவருடைய அந்த சுதந்திர பாடல்களை கேட்டு சுதந்திரம் பெற வேண்டும்ங்கிற எண்ணம் மக்களிடையே அதிகமாக பரவியதால் இவர் சிறையில் கூட அடைக்கப்பட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இவருடைய பாடல் வரிகளும் இவருடைய கவிதைகளும் இருந்திருக்கு. இவரே இவருடைய பாடல்களுக்கு மெட்டமைத்து பாடக்கூடியவர் முதல் கவிஞர் இவர் மட்டும்தான். இவருடைய பாடல்களுக்கு இவருடைய கவிதைகளுக்கு இவரே மெட்டமைத்து பாடக்கூடிய முதல் கவிஞர் இவர். இவர் வந்து தன்னை செல்லிதாசன் அப்படின்னே அமைச்சுக்கிட்டார். பேர் வந்து அவரே வச்சுக்கிட்டார். செல்லிதாசன் அப்படின்னா ஒருவரின் மீது பற்றின் காரணமாக வைக்கக்கூடியது. தாசன் அப்படின்னா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்கன்னு அர்த்தம், அதாவது அடிமை அப்படிங்கிற மாதிரி. ஷெல்லியினுடைய அந்த பாடல்களுக்கு இவர் அடிமைங்கிற மாதிரி ஷெல்லிதாசன் அப்படிங்கிறது இவரே வச்சுக்கிட்டார். இவர் தன்னை செல்லிதாசன் அப்படின்னு அமைச்சிக்கிட்டாலும் கூட, ஆனால் இவர் வந்து புதுக்கவிதை எழுதும்போது அவருக்கு முன்னோடியான வால்ட் விட்மன் அதை தழுவி தான் இவர் நிறையா எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சுயசரிதையை, எல்லாருமே சுயசரிதையை அப்படியே உரைநடை வடிவில் தான் எழுதுவாங்க. பட் இவருடைய சுயசரிதையை மட்டும் கவிதை வடிவில் எழுதியிருக்காரு. சாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படின்னு பாட்டு பாடியிருக்காரு. பாட்டு பாடினது மட்டும் இல்லாமல் சாதிகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவருடைய பூநூலை கைட்டி கனகலிங்கம் அப்படிங்கிற ஒரு ஆதி திராவிடருக்கு இவர் போட்டிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த காலத்திலேயே சாதிகளுடைய ஒடுக்குமுறை அதிகமாக இருந்த காலத்திலேயே இவர் வந்து சாதிகள் இல்லைன்னு தைரியமாக பாடினவர். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே அப்படிங்கிற பாட்டை சுதந்திரம் அடைவதற்கு முன்னரே பாடிய தைரியசாலி இவர். இவருக்கு நிறையா புனைப்பெயர்கள் இருந்திருக்கு. காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஒரு உத்தம தேச அபிமானி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன், இதெல்லாம் இவருடைய புனைப்பெயர்கள். அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய பத்திரிகைகளை, இவர் வந்து கவிஞராக அறியப்படுவதற்கு பதிலாக பத்திரிகையாளராக அறியப்பட்டிருக்கிறார். சுதந்திர போராட்ட வீரராக அறியப்பட்டிருக்கிறார். பல மொழிகளை கற்றுத் தெரிந்தவர். சமஸ்கிருதம், வங்காளம், இந்த மாதிரி தமிழ், ஆங்கிலம் பல மொழிகளை கற்றுத் தெரிந்தவர். இவ்வளோ மொழிகளையும் கிட்டத்தட்ட 7 மொழிகள் அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ மொழிகளையுமே அவர் படித்து தேர்ந்தெடுத்த பிறகு தமிழ் போல் ஒரு மொழியை பார்க்கவே முடியாது அப்படின்னு பாடியிருக்காரு. 1905 சக்கரவர்த்தினி என்ற இதழை தொடங்கினார். அது மட்டும் இல்லாமல் கர்மயோகி, பாலபாரத் அப்படிங்கிற ஆங்கில இதழ் ஆகியவற்றை நடத்தி வந்தார். சுதேசமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகையினுடைய துணை ஆசிரியராக அவர் இருந்திருக்கிறாரு. இந்தியா என்ற இதழின் ஆசிரியராக இருந்திருக்கிறார். இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். துணை ஆசிரியர் எதில் இருந்திருக்கிறாரு, ஆசிரியராக எதில் இருந்திருக்காரு, ஆங்கில இதழ்கள் எது எது, எப்போ இவர் முத முதல்ல இதழை நடத்தினார் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ரொம்ப மைனூட்டாக கவனிக்கணும். சென்னை ஜனசங்கம் அப்படிங்கிற அமைப்பை தோற்றுவித்தவர் பாரதியார். சுதந்திர போராட்டத்தில் அதிகமான பாடல்களை இயற்றும் பொழுது நிவேதிதா அவர்களை பார்த்த பிறகு இவர் தீவிரமாக அதில் அதிகமாக இறங்கிட்டார், தீவிரவாதி ஆகிட்டார் அப்படின்னு சொல்லலாம். பாரதியினுடைய நண்பர்கள் அப்படின்னு சொன்னால் பரளி நெல்லையப்பர், வா ராமசாமி ஐயர், பாரதிதாசன் இவர்களை நம்ம சொல்லலாம்.
இந்த வீடியோ ரொம்ப அதிகமாக லெங்க்த்தாக போயிட்டுருக்கிறதால நம்ம இன்னொரு பார்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த பார்ட்லேயும் பாரதியினுடைய மீதி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தொகுத்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.